ஸ்பாட்லைட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாட்டவன் சிவனே போற்றி, என் நாட்டவர் இறைவா போற்றி. தொடர்ந்து ஒவ்வொரு கோயிலினுடைய சிறப்புகளை நம்மளுடைய வீடியோல பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில இன்னைக்கு சென்னை சைதாப்பேட்டில் இருக்கக்கூடிய கார்னீஸ்வரர் கோவிலினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். கார்னீஸ்வரர், இந்த கார்னீஸ்வரர்ன்ற பெயர் வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுடைய பசுவான காமதேனுவை அவர் வந்து வசிஷ்ட முனிவர் கிட்ட அனுப்பி வச்சிருந்தாரு. வசிஷ்ட முனிவர் அப்ப அந்த சமயத்துல அவர் ஒரு பூஜைகளையும் யாகங்களும் பண்ணிட்டு இருந்தார். ஆனா இந்த காமதேனு பசு அவரு அந்த பூஜைகளை தடை இல்லாம பண்றதுக்கு விடாம தொடர்ந்து தடங்களை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. ரொம்ப வருடங்கள், அதாவது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னமும் நம்மளுடைய காமதேனு வரவே இல்லையே அப்படின்றதுக்காக இந்திரன் வந்து காமதேனுக்கு என்ன ஆச்சுன்றதுக்கான விவரங்களை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் தெரிய வந்திருக்கு, இந்த மாதிரி வசிஷ்ட முனிவரால சபிக்கப்பட்டு காமதேனு ஒரு சாதாரண பசுவா அவர் வந்து மாத்திட்டு பூலோகத்துக்கு அனுப்பி வச்சிட்டு இருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் காமதேனுவை சபிக்கிறதுல இருந்து மறுபடியும் மீட்டெடுக்கணுன்றதுக்காக வடமேற்கு திசையை நோக்கி மயிலாப்பூருக்கும் திருவான்மியூருக்கும் இடையில ஈஸ்வரனை நம்ம வசிஷ்டம் பண்ணி அவர்கிட்ட இந்த சாபக்கெடுவை முதல்ல மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக லிங்கத்தை உருவாக்கி கார் மேகங்களை அங்க உருவாக்கி குளிர வச்சு மழை பொழிஞ்சு அங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரனை பிரதட்சணம் பண்றாரு. அதனாலதான் வந்து கார் மேகங்களை உருவாக்கி குளிர் வச்சதுனால அந்த கார்னீஸ்வரர் அப்படின்ற பெயர் வந்து அங்கிருந்து வந்திருக்கு. ஈஸ்வரரும் வந்து காமதேனுக்கான அந்த சபிக்கப்பட்டதெல்லாம் எடுத்து இதுக்கப்புறமா அங்க உருவாக்கப்பட்ட அந்த குளத்துக்கு இந்த காமதேனுடைய பேரை வச்சு குளத்தை வந்து கூப்பிடுவாங்கன்னு சொல்லி கோபதி சரஸ் அப்படின்றது அந்த குளத்துக்கான பேரா சூட்டி காமதேனுக்கும் சிறப்பான பசுன்ற பேரு சூட்டிலும் செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறமா இந்திரன் காமதேனுவோட மறுபடியும் விண்லோகம் போகி ஈஸ்வரனையும் பிரதட்சணம் பண்ண ஆரம்பிச்சார். அதனாலதான் சொல்லுவாங்க, என்ன மாதிரியான சாபங்களோ என்ன மாதிரியான தோஷங்களோ இருந்தாலும் கூட முழுநீல, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு அந்த கார்னீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய குளத்துல முழுங்கி எழுந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய எல்லா சாபங்களும் எல்லா தோஷங்களும் போகி நீங்க அதுல இருந்து விடுதலை பெறுவீங்கன்னு சொல்லுவாங்க.
அண்ட் இந்த கோவிலினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவில் வந்து சிவராத்திரியில, பிரதோஷ நாட்கள்ல, அப்புறமா இப்போ சித்திரை பூஜைகள், இதுக்கெல்லாம் வந்து சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்க. இது மூணுமே வந்து ரொம்ப விசேஷமானது. காரணீஸ்வரனுடைய கோயில் பிரகாரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பிரகாரம் இருக்குது. முதல்ல நீங்க உள்ள போனதுமே விநாயகருடைய சன்னதி இருக்குது. விநாயகர் சன்னதிக்கு நேர் எதிரவே நீங்க உள்ள போகும்போது கார்த்திகேயருடைய சன்னதி. கார்த்திகேயரை தாண்டி உள்ள போனீங்கன்னா அதுக்கப்புறமா துர்க்கை, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர், இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு தனித்தனி சன்னதியை கொடுத்து அண்ட் அந்த முதல் பிரகாரத்தை சுத்தி வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நீங்க அடுத்த பிரகாரத்துக்குள்ள போகும்போது உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம மற்ற கோயில்ல பார்க்க முடியாத அளவுக்கான ரொம்ப அழகான காட்சி அமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா ஈஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஐம்பூதங்கள், பஞ்சபூதங்களை வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தலத்தை வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நெருப்புக்கு திருவண்ணாமலையை சொல்லுவோம், அதே போல ஜம்புகேஸ்வரர் வந்து நீருக்கு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய 5 இடங்களுக்கு பிரதட்சிணமா இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அம்பிகையோடு இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து ரொம்ப அழகா சிலை வடிவத்துல பண்ணி பெட்டகத்துல உள்ள வச்சிருப்பாங்க. அந்த உள்ள இருக்கக்கூடிய பிரகாரத்துல அதை சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு நேர் எதிரவே வந்து மூலஸ்தானத்துல ஈஸ்வரர் தான் வந்து காரணீஸ்வரர் சொல்லுவோம். அங்க இருக்கக்கூடிய அம்பிகையை ஸ்வர்ணாம்பிகை அப்படின்ற பெயர் வந்து பெற்றிருக்கிறாங்க. தங்க மகள் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். ஏன்னா அந்தந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ணாம்பிகையை நீங்க பிரதட்சணம் பண்ணி வந்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியமா அவங்களுடைய துன்பங்களை தாண்டி அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமா இருக்கிறதுக்கான அருளை வந்து ஸ்வர்ணாம்பிகை தராங்க. அண்ட் ஸ்வர்ணாம்பிகையோட ஈஸ்வரனுடைய சேர்ந்து நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணி வரும்போது கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய சுவர்கள்ல எல்லா ஸ்லோகங்களையும் அங்க பொருத்தி இருக்கிறாங்க. அதே போல முன்னாடியே கோவிலினுடைய முன் பிரகாரத்துல 7 அடுக்கு மாடியில உங்களுக்கு மேல் கூரை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ கோவிலை சுத்தி நீங்க 2 பிரகாரம் கொண்ட ரொம்ப ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயில்னா அது காரணீஸ்வரனுடைய கோவிலை தான் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம குளத்துக்குன்னு வந்து சிறப்பம்சம் என்னன்றதை பத்தியும் சொல்லியிருந்தோம். அந்த குளத்தையும் வந்து நீங்க சுத்தி வந்து ஈஸ்வரன் வந்து பிரதட்சணம் பண்ணீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தனித்தனி சன்னதியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியா இருக்கட்டும், அதை விட முக்கியமானது நாயன்மார்களை உங்களுக்கு கோவில் பிரகாரத்தை சுத்தி அங்க வந்து சிலையை வடிவத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சிலை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாயன்மார்களையும் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணி மூலவர்கிட்ட வந்து நீங்க உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி அதுக்கப்புறமா நீங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை பெறலாம். அண்ட் இந்த கோவிலினுடைய சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாட்கள்ல அதிகப்படியான எண்ணிக்கைகளை கொண்ட பக்தர்களை நம்ம வந்து பார்க்க முடியும். பிரதோஷ நாட்கள்ல மட்டும் இல்லாம சிவராத்திரியில சிறப்பு பூஜைகளும் இங்க வந்து நடைபெறுது. இந்த சித்திரை திருவிழால சிவனை வந்து அந்த பிரம்மோற்சவம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் சிறப்பு பூஜைகள் நடத்தி அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானத்திலிருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு பிரசாதமும் வழங்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கோவில்கள்ல நம்ம பிரசாதம் அதெல்லாம் வாங்கியிருந்தாலுமே கூட காரணீஸ்வரனுடைய கோவில்ல நம்ம பிரதட்சணம் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி நம்ம சாப்பிட்டு ஈஸ்வரனுடைய அருள் கிடைச்சதுன்னா நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மளை பிடிச்ச தோஷங்கள் சாபங்கள் எல்லாம் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதியான ஒரு பிறவி பெற்றதுக்கான அருள் வந்து கிடைக்குது. இந்த கோவில் வந்து சென்னை சைதாப்பேட்டில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோவிலை பத்தி தான் இவ்வளோ நேரம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். நீங்களும் ஈஸ்வரனுடைய அருள் பெற காரணீஸ்வரருடன் இருக்கக்கூடிய ஸ்வர்ணாம்பிகையை பிரதட்சணம் பண்ணி நீங்க அவங்களுடைய அருளை பெறுங்க. இதே போல தொடர்ந்து பல கோவிலினுடைய வரலாறுகளை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.